அஸ்ஸலாமு அலைக்கும். நிக்காஹின் முதல் இரவு ஒரு தம்பதியின் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. ஆனால் பலரிடம் ஒரு தவறான புரிதல் உள்ளது, அந்த இரவிலேயே உடலுறவு நடக்க வேண்டும் என்று. இது சுன்னத்தில் கட்டாயமல்ல. திருமணத்தின் பரபரப்பு காரணமாக தம்பதிகள் களைப்பாக இருக்கலாம். அல்லது ஹலால் முறையில் திருமணம் செய்தவர்களுக்கு ஒருவரையொருவர் முழுமையாக அறிந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. எனவே இந்த இரவை மென்மையாகவும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு முன்னேற வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையைப் பற்றி முன்கூட்டியே விசாரித்து அவர்களின் குணநலன்களையும் ஆளுமையையும் புரிந்து கொண்டிருந்தால் நிக்காஹ் முடிந்தவுடன் உங்கள் துணை உங்களுக்கு ஹலால் ஆவார். இனி விளையாட்டு மனப்பான்மை தேவையில்லை. கணவனோ மனைவியோ ஒருவர் மற்றவரை தள்ளி வைக்க முயற்சித்தால் அது உறவில் மோசமான தோற்றத்தை உருவாக்கும். குறிப்பாக பெண்கள் இந்த இரவில் தேவையற்று கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. ஆண்கள் மென்மையாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவரையொருவர் அன்புடன் இனிமையாக நேரத்தை செலவிடுங்கள். ஒருவரையொருவர் புகழுங்கள், மனதுக்கு இதமான வார்த்தைகளை பேசுங்கள். இவை உறவை இதமாக்கும். இந்த இரவை சிறப்பாக்க சில சுன்னத் பரிந்துரைகளை பார்ப்போம். முதலாவது, தம்பதிகள் ஒன்றாக இரண்டு ரக்க தொழ வேண்டும். உங்கள் அபார்ட்மெண்டிலோ ஹோட்டலிலோ எங்கு அந்த இரவை செலவிடுகிறீர்களோ ஒன்றாக உழு செய்து தொழுகையை நிறைவேற்றுங்கள். இது உங்கள் உறவுக்கு பரக தரும். இரண்டாவது, கணவன் மனைவியின் நெற்றியில் முடியின் முன்பகுதி தொட்டு இந்த துஆவை ஓத வேண்டும். அல்லாஹ்வே, நான் உன்னிடம் அவளது நன்மையையும் நீ அவளுக்கு அளித்த நல்ல குணத்தையும் கேட்கிறேன். அவளது தீமையிலிருந்தும் நீ அவளுக்கு அளித்த மோசமான குணத்திலிருந்தும் உனது பாதுகாப்பை நாடுகிறேன். மனைவியும் இதே துஆவை அவன் என்று மாற்றி ஓதலாம். இந்த துஆ ஷைத்தானிடமிருந்து உங்களை பாதுகாக்கும். மூன்றாவது, இந்த இரவு ஒரு சிறப்பு பரிசு கொடுக்க ஏற்ற நேரம். மஹர் அல்ல, ஒரு தனிப்பட்ட நினைவில் நிற்கும் பரிசு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவருக்கொருவர் பரிசுகள் கொடுங்கள், அது அன்பை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் அன்பை வளர்க்க இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்கள். உங்கள் திருமணம் முடிந்திருந்தாலும் ஒரு சிறப்பு இரவை கொண்டாடி இதை செய்யலாம். நான்காவது, கணவன் மனைவிக்கு ஒரு பானம் ஜூஸோ அல்லது தண்ணீரோ கொடுப்பது சுன்னத். இந்த சிறிய விஷயங்கள் உறவில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஐந்தாவது, உடலுறவுக்கு முன் இந்த துஆவை ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வே, எங்களை ஷைத்தானிடமிருந்து விலக்கு, நீ எங்களுக்கு அளித்தவற்றில் குழந்தைகளில் ஷைத்தானை விலக்கு. இந்த துஆ உங்கள் குழந்தைகளை ஷைத்தானின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும். திருமணத்தின் முக்கிய நோக்கம் நல்ல தலைமுறையை உருவாக்குவது. எனவே இந்த துஆவை மறக்காதீர்கள். ஒரு முக்கிய விஷயம், உங்கள் தாம்பத்திய வாழ்க்கையின் விவரங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது.
முதல் இரவு பற்றி நண்பர்களுடனோ மற்றவர்களுடனோ பேசுவது ஹராம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ்விடம் மிகப்பெரிய தீமை செய்பவர்களில் ஒருவன் தனது துணையுடனான உறவின் ரகசியங்களை வெளியே சொல்பவன். கணவனோ மனைவியோ இதை செய்தால் அது துணையிடம் செய்யும் துரோகம். கடைசியாக, முதல் இரவில் நகைச்சுவைகள் செய்ய முயற்சிக்காதீர்கள். உங்கள் துணையை உங்களுக்கு முழுமையாக தெரியாது, எனவே தவறான புரிதல்கள் ஏற்படலாம். மாறாக அன்புடனும் மரியாதையுடனும் இந்த இரவை கொண்டாடுங்கள். உங்கள் திருமண வாழ்க்கை பரகத்துடன் நிறைந்ததாக இருக்க இந்த சுன்னத்களை பின்பற்றுங்கள். அல்லாஹ் உங்கள் உறவை அன்பும் அமைதியும் நிறைந்ததாக ஆக்கட்டும். ஆமீன்.